ராகுல் காந்தி மேடையில வந்த உடனே உங்களை பத்தி சொல்றாரு சிஎம். நீங்களும் ரொம்ப உற்சாகம் அடைந்தீங்க. என்ன சொன்னாரு?
இந்த
Taste Daily. Taste the Daily.
ராகுல் காந்தியோட அந்த தடுப்பு சுவரை தாண்டி ஒரு ஸ்வீட் கடையில போய் வாங்குறாரு இல்லையா?
யதார்த்தமாக ஒரு யதார்த்தமான மனிதர், நீங்க அங்கே இருங்க உங்களை தொடமாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை, அரவணைச்சுக்கிட்டு
கோவை நகரமே கான்கிரீட் நகரமா மாறிடுச்சு, இங்க வெப்பம் அதிகமாயிடுச்சு.
சூரியன் சார் சுடதான் செய்யும். அதிமுகவும் பாஜக என்னத்தை சொல்லி கேட்பாங்க?
இல்ல, ஆனா ரெண்டு பேரும் மாறி மாறி இது எங்க கோட்டைன்னு சொல்லிக்கிறாங்களே.
என்ன சொல்ல, என்ன நாங்க எங்க எதை வேணா சொல்லிட்டு போட்டோங்க. என்ன கிழிச்சாங்க இந்த இடத்துக்கு?
இப்ப இது பொய்யா இல்லையான்னு சொல்லுங்க. இப்ப ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல annamalai தான் சொல்றாரு.
இது யார் சொன்னதுன்னு சொல்லுங்க. அப்ப டெஃபினட்டா போயிருந்தது.
இப்ப பிரதமர் மோடியோட ரோட் ஷோ பேசப்படுது.
உலகத்திலே முத முறை ரோட் ஷோவை பாருங்க, ரோடுன்னு காட்டுற ரோட் ஷோவா
இப்ப சிங்கை ராமச்சந்திரன் annamalaiயும் மாறி மாறி பேசிக்கிறாங்க.
இது யார் மூணாவது இடத்துக்கு போறதுன்றது சண்டை இருக்குல்ல, அதுக்கு போட்டி போடுறாங்க.
முதலமைச்சர் இவ்வளவு கேவலமா பேசுறாரு, இவ்வளவு இறங்கி பேசுறாரு, கள்ள உறவுன்னு சொல்றாரு.
நன்றி, நீங்களே சொல்லிட்டீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளரும் தொழில்துறை அமைச்சருமான திரு TRB Raja அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ஒரு மும்முனை போட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு நடக்கிற யுத்தம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதிலும் முக்கியமாக கோவை நாடாளுமன்ற தொகுதின்றது அதிகமாக பேசப்படுற ஒரு தொகுதியா இருக்கு. போட்டி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
முதல்ல மும்முனை போட்டியெல்லாம் கிடையாது. போட்டி வந்து இரண்டு திராவிட இயக்கங்களுக்கு இடையான போட்டி தான். இந்த போட்டியில் மிக பிரம்மாண்டமான அளவில் மிக பிரம்மாண்டமான வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திராவிட நாயகன் அவர்களின் இந்த மக்கள் நலத்திட்டங்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் மகத்தான வெற்றியை நிச்சயமாக பெறுவார். அதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். எதிரணியில் அதிமுக ஏற்கனவே பல முறை இந்த இடத்துல வந்து அவங்க கோல் வச்சு இருந்த காலம்லாம் இருந்ததுனால அதற்கேற்ப திமுக தனது வியூகங்களை வகுத்து தலைவர் அவர்களின் வழிநடத்தலின்படி மகத்தான பயணத்தில், வெற்றி பயணத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக மிக மகத்தான ஒரு வெற்றி திமுகவுக்கு காத்திருக்கிறது.
இல்ல, வியூகங்கள்லாம் என்ன மாதிரியான வியூகங்கள்?
என்ன மாதிரினா எலெக்ஷனுக்கு உலகத்துக்கே தேர்தல் அரசியல்லாம் என்னன்னு கற்றுக் கொடுத்தது திமுக. வியூகங்கள்லாம் என்ன வியூகங்கள்னா வியூகத்தை சொல்றது வியூகம் கிடையாது.
அது மைக்கு போட்டு சொல்றது வியூகம் கிடையாது.
இல்ல, குறிப்பா கடந்த சட்டமன்ற தேர்தலில் இப்போ கோவை நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட
நீங்க வியூகம் சொல்ற கேளுங்க, அதெல்லாம் இது கிடையாது. ஃபர்ஸ்ட்டு தேர்தல், இது முதல்ல தேர்தலே இல்லை, முதல்ல இது ஒரு போர், சரிங்களா? இது வந்து சாதாரண யதார்த்தமான எப்பவுமே நடக்கிற தேர்தலே அல்ல. இது ஒரு இனத்துக்கான போர், இனத்தின் மீட்சிக்கான போர், ஒரு நாட்டின், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான ஒரு வித்திடும் ஒரு மகத்தான போர். அதை தாண்டி மாநிலங்களின் உரிமைக்கான மகத்தான ஒரு போர். இந்த போரில் எதிர்க்க மொத ஆளாக களமிறங்கி நின்று சண்டை செய்கிறது எங்கள் தலைவர். அவர் செஞ்சு அவர் பின்னால் இன்று இந்தியாவே அவர் பின்னால் நிற்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவரோட திட்டங்கள் 10 ஆண்டு காலம் இருந்தாச்சு. அதற்கு பின்னர் கோவிட் கொரோனா காலகட்டம் 10 ஆண்டு கால ஆட்சியில் எந்தவித வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வராமல் ஒட்டுமொத்த கஜானாவையும் காலி செய்து மிகப்பெரிய கடன் சுமையை இந்த அரசாங்கத்தை அடுத்து வந்த நமது அரசாங்கத்தின் தலையில் வைத்துவிட்டு அடிமைகள் அந்த பக்கம் போயிட்டாங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கம் எந்தவித ஒத்துழைப்பும் தமிழக அரசுக்கு தராத ஒரு சூழ்நிலையிலும் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து மீண்டும் ஒரு அற்புதமான விடியல் பயணத்தில், ஒரு அற்புதமான வளர்ச்சி பயணத்தில், வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை செலுத்திய ஒரு மாபெரும் தலைவர் திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள். அதை செய்த பிறகு அவர் கொடுத்த மகத்தான திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், விடியல் பயணம் துவங்கி புதுமை பெண் திட்டம், உரிமை தொகை, நான் முதல்வன் திட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை அற்புதமான திட்டங்களை கொடுத்திருக்கார். ஆகையால் இன்று இங்க வியூகம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடிப்படையில் சும்மா சிம்பிளா சொல்லணும்னா, ஒவ்வொரு இல்லத்துக்கும் சென்று உங்களுக்கு இந்த அரசாங்கத்தால ஏதோ ஒரு பயன் வந்துதானே இருக்கு, அதற்காக எங்களுக்கு வாக்களிங்கள். இப்படிப்பட்ட அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த ஒரு மகத்தான தலைவருக்கு வாக்களிங்கள், அவரது வேட்பாளருக்கு வாக்களிங்கள். இப்படி ஒரு மகத்தான ஒரு இயக்கம் மக்களோடு மக்களாக பயணித்து மக்களுக்கான திட்டங்களை அனுதினமும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த இயக்கத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று தைரியமாக நெஞ்ச நிமித்து கொண்டு உரிமையோடு நாங்கள் கேட்கிறோம். உரிமை தொகை கொடுத்து எங்கள் வாக்குறுதிகளை நிலைநாட்டிய உரிமையோடு நாங்கள் கேட்கிறோம். அதிமுகவும் பாஜக என்னத்தை சொல்லி கேட்பாங்க?
இல்ல, ஆனா ரெண்டு பேரும் மாறி மாறி இது எங்க கோட்டைன்னு சொல்லிக்கிறாங்களே.
என்ன நாங்க எங்க எதை வேணா சொல்லிட்டு போட்டோங்க, என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க? சரி, உங்களுக்கு மாறி மாறி ஒவ்வொரு கோட்டைன்னு சொன்னாங்களே, என்ன கிழிச்சாங்க இந்த இடத்துக்கு? 10 ஆண்டு காலம் சாதாரண விஷயம். நீங்க யாரை போய் கேட்டாலும் 10 ஆண்டு காலம் ஒரு ஏர்போர்ட் விரிவாக்க திட்டம்,
இல்ல, அதுக்கு ஒன்றிய அரசு 2000 கோடி ஒதுக்கி இருக்காங்க அப்படின்னு annamalai சொல்றாரு.
விமான நிலைய விரிவாக்க திட்டம் சொல்ற கேளுங்க, எங்க ஒதுக்குனாங்க? யாரும் ஒரு சார் சும்மா இந்த மாதிரி பொய் சொல்ற கோஷ்டி எல்லாம் போய் கேட்டுட்டு அப்படியே வந்து கேட்காத கேள்வியா. நீங்க ஜேர்னலிஸ்ட், நீங்க வெரிஃபை பண்ண வேண்டியதானே. 2028 கோடி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஒதுக்கி 1788 கோடி செலவு பண்ணி அந்த இருக்கிற நிலத்தெல்லாம் எடுத்து மீதமுள்ள நிலம் ஒரு சில சட்ட சிக்கல்ல இருந்துச்சு, அதையும் சரி பண்ணி எடுத்துட்டு இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு அதுக்கான லான்ச் மொத்தமாகவே மிகப்பெரிய லெவலில் இந்த airport expansion plan roll out ஆக போகுது. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுகவும் கிழிக்கல, 10 ஆண்டு காலம் ஒன்றியத்தை சீட்டை வச்சிருந்த பிஜேபியும் கிழிக்கல. நீங்க செய்தது திமுக, ஒன்றியத்தின் ஹெல்ப் இல்லாம செய்தது திமுக. நீங்க நல்லா படிங்க, அது வந்து கொடுத்தேன்னு சொல்லாதுல ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க, கொடுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. எங்க நாங்க வேலை பண்ணி முடிச்ச அப்புறமா வேலை பண்ணி முடிச்ச அது எது கொடுப்பாங்களா? யாருக்கு தார வாரத்துக்கு? இங்கேருந்து நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின நிலத்தெல்லாம் நம்ம மக்கள் வரி பணத்துல வாங்கின நிலத்தை இவங்க கொண்டு போய் அதானிக்கும் அம்பனிக்கும் கொண்டு போய் தார வாங்குறதுக்காக சொல்லுவாங்க. இவ்வளவுதான் அவங்களால சொல்ல முடியாது.
சரி,
இத்தனை ஆண்டுகள் ஏன் செய்யல? ஒன்றும் செய்யல. நீங்க எதுவுமே செய்ய 10 ஆண்டு காலம் ஆட்சி இருந்துட்டு நான் வந்து இப்போ புதுசா நான் வந்து ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் பண்றேன் அப்படின்னா இதெல்லாம் கேட்குற மாதிரியா இருக்கு. இதான்
இப்ப இது பொய்யா இல்லையான்னு சொல்லுங்க. இப்ப ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல
இது யார் சொன்னதுன்னு சொல்லுங்க. அப்ப டெஃபினட்டா போயிருந்தா அது அதோட நிறுத்திக்கோ, கேள்வியை வேஸ்ட்டு.
annamalai தான் சொல்றாரு. இல்ல, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல 1400 கோடி ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு.
அதான் சொல்றேன், அவர் கேட்ட கேள்வி, அவர் சொன்ன விஷயமா பொய்யா தான் இருக்கும்.
ஆமா ஆமா, அவர் சொல்றாரு.
சில பேர் வந்து அப்சசிவ் கம்பல்சிவ் லையர்ஸ்ன்னுவாங்க, வாயை திறந்தா போய் தான் சொல்லணும். அது ஒரு பாவம், அது கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
இப்ப பிரதமர் மோடியோட ரோட் ஷோ அப்படின்றது தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கோயிலும் கூட அது நடந்தது. அது பரவலா பேசப்படுது.
உலகத்திலே முத முறை ரோட் ஷோவை பாருங்க, ரோடுன்னு காட்டுற ரோட் ஷோவா நடத்தி காட்டினது பாஜக மட்டும்தான். ரோட்டு மட்டும் தான் இருந்துச்சு. மக்கள் எங்க இருந்தாங்க? நம்ம ஊர் மக்கள் இருந்தாங்க. எங்க இருந்தாங்க? முதல்ல ஊர்ல இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து, ஊர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களை கூட்டிட்டு வந்து இங்க ரோட்டுக்கு பக்கத்துல வண்டி கூடயே ஓடிட்டு வரதான் ரோட் ஷோவா நாங்க நடத்துவோம். பாருங்க ரோட் ஷோ எப்படி இருக்கும்னு.
இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தியோட அந்த நேற்று நடந்த அந்த செய்கை, அவர் ஒரு தடுப்பு சுவரை தாண்டி ஒரு ஸ்வீட் கடையில போய் வாங்குறாரு இல்லையா?
யதார்த்தமாக ஒரு யதார்த்தமான மனிதர், அவரது அவரே அற்புதமா சொன்னாரு, யாரையுமே நான் அண்ணன் கூப்பிடுறதில்ல, ஆனா இந்த இவரை பார்த்தா எனக்கு அண்ணன் கூப்பிடணும்னு உளமாற கூப்பிடணும்னு தோணுது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அன்பை பகிர்பவராக, அன்பை மட்டுமே நம்பி களமிறங்குபவராக, வெறுப்பரசியலை ஒதுக்க வேண்டும் என்று நினைப்பவராக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் உண்மையான பாசத்தின் மீது அக்கறை கொண்டு அண்ணனை பார்க்க வரோமே, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகிறோமே, எதுவுமே எல்லாம் எப்படி கை வச்சுட்டு போகிறோம், நான் போய் ஒரு ஸ்வீட் பாக்ஸாக வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி, ஸ்வீட் கடை இருக்குது, அந்த சைடு இருக்குது, போயிட்டு வந்தால் கூட்டத்துக்கு லேட் ஆகிடும், ஏன்னா கூட்டத்தில் நிறைய பேர் காத்திருக்காங்க, எனவே உடனே போகணும்னு சொல்லிட்டு யதார்த்தமாக அவர் பாட்டு போயிட்டு, ஏன்னா என்டையர் ரோடு வந்து செக்யூரிட்டிக்காக இது பண்ணியிருக்காங்க, அவர் பாட்டு போயிட்டு கடையில் நின்று அண்ணனுக்கு வாங்குற ஸ்வீட்டுன்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு கடையை வேலை பண்றவங்கலாம் என்னடா திடீர்னு வந்து ராகுல் காந்தி நிற்கிறாருங்க அப்படின்னு அந்த அதிர்ச்சியில இருந்து மீன்றதுக்குள்ள அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் கேட்டால் யதார்த்தமாக எல்லாரோடும் நின்று கை தோளில் கை போட்டு நிற்கிறாங்க. இப்படி பேசிட்டு இல்லை, தூரத்துலேருந்து பேசிக்கிட்டு இல்லை, நீங்கள் அங்கே இருங்க உங்களை தொடமாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை, அரவணைச்சிக்கிட்டு அன்போடு பேசுகிறாங்க. அந்த அன்பை தான் இன்னைக்கு தமிழக மக்களும் சரி இந்தியா மக்களும் பாராட்டுகிறாங்க.
ராகுல் காந்தி மேடையில வந்த உடனே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார் இல்லையா? அதாவது உங்களை பத்தி சொல்றாரு சிஎம், நீங்களும் ரொம்ப உற்சாகம் அடைந்தீங்க. என்ன சொன்னாரு?
இந்த கோவை தொகுதிக்கு இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆவாரம்பாளையம் அந்த இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. annamalai மேல கூட நீங்க கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரைஸ் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய ட்விட்டர் பேஜ்லயுமே கூட அந்த நேரத்தை தாண்டி பிரச்சாரம் பண்ணது அப்படின்னு சொல்லி உங்களுடைய ட்விட்டர் பேஜ்லையுமே கூட ஒரு பெண் மீது கொலைவெறி தாக்குதல் அப்படின்னு செய்திருக்கிறீங்க.
இது அந்த லேட்டா இதில் திருப்பூர்ல சொல்லுங்க. ஆமாம், நிறைய
உங்க வேட்பாளர் சொல்றாரு இது மாதிரி மதவெறியை தூண்டி இங்க பாஜக வளருன்னு பாக்குறாங்கன்னு. அதை எப்படி என்ன சொல்ல வர்றீங்க?
உண்மையை சொல்ல வரோம், நடந்த உண்மையை அப்படியே சொல்கிறோம். நாங்கள் வந்து எதையும் மறைச்சி மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிரதமர் வராரு, கோவை மக்களின் தொழில் வளர்ச்சிக்காக என்னெல்லாம் செய்யலாம், ஏற்கனவே நடந்துட்டு இருந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம்லாம் கொஞ்சம் சரியாக பண்ணலாம் சென்ற ஆட்சியாளர்கள், இன்னும் அது சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், மெட்ரோ ரயில் திட்டம் அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர், அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா நிதி கொடுக்குறேன், நல்ல விஷயம் பண்ணுறீங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா நிதி கொடுக்குறேன், ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் பிளான் நீங்களே நிலத்தை வாங்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்க, சரி இப்போ என்ன உங்களுக்கு உதவி வேணும், ஓ சரி சரி, அதுக்கு முன்னாடி உங்களோட பேரிடர் வந்திருக்கு, இவ்வளோ பேரிடர், அதுக்கு ஒரு 31 கோடி 36,000 கோடி கேட்டிங்கல்ல, ஆமாம் அதில் வந்து ஆமாம் நான் வந்து ஏற்கனவே நிதி ஒதுக்கியிருக்கணும், ஒதுக்கல, ஸோ அதுக்கு நான் ஒதுக்குறேன், ஏற்கனவே நான் அலாட் வந்து பண்ணது இப்போதைக்கு ஏதாவது தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு இருந்தால் நான் ஒதுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாரா? இந்த மாதிரிலாம் சொல்லாமல் நேராக வந்து எந்த காலத்துலேயும் நடந்த ஒரு துயர சம்பவத்தை கொண்டு வந்து மீண்டும் ஞாபகப்படுத்தி மதவாதத்தை பிரிவினவாதத்தை இங்கே கொண்டு வந்து ஊசியில் ஏற்றுற மாதிரி ஏற்றணும்னு நினைக்கிறது தப்பு தானே? அது நாங்கள் சொல்கிறது சரிதானே? மதவாதத்தில் ஊசியில் ஏற்ற மாதிரி ஏற்றுறாரா இல்லையா? அது கரெக்டாக இல்லை? அது கரெக்டாக அதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரி திரும்பவும் வந்துடக்கூடாது, மாறிடக்கூடாதுங்கிறாரு.
எப்படிங்க 20 வருஷம் கழிச்சு போகிறீங்களா? இத்தனை வருஷம் எத்தனை வாட்டி வந்திருக்கீங்களா? நீங்கள் போனால் போகலாம்ல. ஏன் தேர்தல் நேரத்தில் முதல்ல தேர்தல் நேரத்தில் 5 6 வாட்டி 10 வாட்டி வரவர், அதுக்கு முன்னாடி ஏன் வரல? ஏன் நம்ம பேரிடர் இவ்வளோ பெரிய பேரிடர் சந்தித்தீங்கல்ல, அப்போ ஏன் வரல? ஒரு ஹெலிகாப்டரில் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு போயிருக்கலாம்ல.
இல்ல, நிதியமைச்சர் வந்தாங்கல்ல,
எங்க ஆளுங்க எல்லாம் கீழே தரையில் இறங்கி நின்னாங்களே, ஒரு முதலமைச்சர் கீழே அங்கே நேராக போய் நின்னார்ல, எங்கே மழை பெஞ்சு அந்த இடத்துல போய் இறங்கி நின்னார்ல.
இல்ல ராஜ்நாத் சிங் வந்தாரு, நிர்மலா சீதாராமன் வந்தாங்க.
நீங்கள் ஏதாவது காமெடி பண்ணாதீங்க. வந்தாங்க போனாங்க அவ்வளோதான். என்ன பண்ணாங்க? இங்கே வந்து உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட்டை போட்டு கடிச்சாங்க. நான் சொல்கிறேன் கேள் சொன்னாங்களா இல்லையா?
நாங்கள் அப்படியே பேசுகிறோம்? நாங்கள் ஒரு நிமிஷம் ஏதோ வேற யாருக்கிட்டே ஏதாவது பேசினா நீங்கள் அப்படியே எல்லாருமே பொங்கிடுவீங்க. ஆனால் என்னவோ தெரில, அவங்க சொன்னால் எதுவும் யாரும் வாயை திறக்க மாட்டீங்க. பரவாயில்ல.
கோவை நகரமே கான்கிரீட் நகரமா மாறிடுச்சு, இங்க வெப்பம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றது எப்படி பாக்குறது?
சூரியன் கிளம்பிறங்கினால் எதிரணியில் இருப்பவர்களுக்கு வெப்பம் தாங்காது தான் வெப்பம். சூரியன் சார் சுடதான் செய்யும்.
இல்ல ஒரு
இந்த மாதிரி உலர வைக்கும், மூளை குழம்பி போய் பாதி பேரை. அதான் சூரியன், கலைஞரோட சூரியன் சார். இது சாதாரண விஷயம் கிடையாது.
கோவையில தொழில் முனைவோர் சந்திப்பு அந்த கூட்டம் நடக்குது. அதுல annamalai யும் கலந்துக்கிறாரு, சிங்கை ராஜேந்திரனும் கலந்துக்கிறாரு. திமுக வேட்பாளர்ல கலந்துக்கல, அதுக்கு என்ன காரணம் இருக்கா?
இல்லை, எல்லாம் தேதி வாங்கலாம். அவங்க வந்து ஒருத்தர்கிட்ட போய் தேதி வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் திடீர்னு அவசரம் அவருமே இன்னொரு கேண்டிடேட் கூட லேட்டாக தான் போயிருக்காரு. அது யதார்த்தமாக எல்லாருமே லேட்டாக அவங்க சரியாக தேதி வாங்காமல் பண்ணியிருக்காங்க. அதுதான். மற்றபடி நான் அவங்கள போய் சந்தித்தேன். அவங்க திருப்பி மீதும் நிறைய கோரிக்கை எதுவும் இருந்தால் கூட சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் பெரிய இதுவாக இல்லை. இதுக்காக அவன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த ஒரு கேண்டிடேட் மட்டும் தான் அவருக்கு டைம் போக முடியும்.
இந்த பகுதியில
ஏன்னா இது அவங்க ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மற்றவங்கள கூப்பிட்ருக்காங்க. அதுதான் இஷ்யூ நினைக்கிறேன். அது எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஏன் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி சொல்கிறீங்க. எல்லாருமே கொஞ்சம் லேட்டாக தான் போயிருக்காங்க.
இந்த பகுதியில மின்கட்டண உயர்வு அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், அந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கொஞ்சம் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனால் அங்கே உதய மின் திட்டம் என்று ஒரு மத்திய ஒன்றிய அரசாங்கம் சொன்ன அந்த திட்டத்தில் அதிமுக கையெழுத்து போட்டது தான் காரணம் என்று தெளிவாக தெரியும். கரெக்டா? இப்போ அங்கே போட்டதுனால இங்கே இப்போ அந்த பிரச்சனை வந்து அந்த டெட் பர்டன், அந்த கடன் சுமை இவ்வளோ தூரம் இழுத்துருக்கு. அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாதுகாத்து எப்படியாவது சரி செய்து எவ்வளோ முடியுமோ அதை சாமர்த்தியமாக செய்து கொண்டு அதை கொஞ்சம் கட்டுக்குள் வைத்து இருக்கிறார். நிச்சயமாக அதிலும் மீண்டும் ஒரு சின்ன கரெக்ஷன் ஒரு முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஏன்னா வந்து இங்கே இருக்கும் தொழில் முனைவோருக்கு நிச்சயமாக அது ஏதுவாக இருக்கும். அவர்களது சிறிய சிறு சிறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நான் அவருக்கு மிகப்பெரிய பலனை அதுக்கு தரும். அந்த கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக நடவடிக்கை இப்போ அந்த தேர்தல் நேரம்னால அது நம்ம அறிவிக்க முடியாது டக்குன்னு. எனவே பட் ஆனால் உறுதிமொழி ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கும் போது கொடுத்துருக்காரு. ஏன்னா கடன் சுமை இப்படி இருக்கும் பொழுது அதற்கேற்ப எப்படி பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நிறைய இவ்வளோ ஏற்ற கூட இவ்வளோ கம்மி பண்ணுங்கன்ற மாதிரிலாம் கேட்டாங்க. தென் எவ்ரிபடி அண்டர்ஸ்டுட். இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவன் நீங்கள் சொல்கிறது சரிதான், உதயமின் திட்டத்தில் கையெழுத்துட்டாங்க, அரசாங்கத்துக்கு வேறு வழி இல்லாமல் தான் ஏற்ற வேண்டியது போச்சு. எனவே இப்படி பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதற்கு ஏற்ப ஒரு சின்ன சேஞ்செலாம் வருது. நல்ல ஒரு இப்போ விண்டில் பேங்கிங்க்கெல்லாம் நானும் பர்சனலாகவே புஷ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம மினிமம் டிமாண்டுக்கு ஒரு விஷயத்தையும் நானும் புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன் பர்சனலாக. இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் புஷ் பண்ண நான் முன்னாடியிலேருந்து அதை செஞ்சுட்டு இருக்கேன். ரெண்டுமே யதார்த்தமாக சொல்கிறாங்க. ரெண்டுமே என்னோட சைட்லேருந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கோட கரெக்டான டிமாண்ட் இதுன்னு நான் நினைக்கிறேன் பர்சனல். நான் இது அரசியல் இதுக்கெல்லாம் போவே இல்லை. யதார்த்தமாக ஒரு இண்டஸ்ட்ரீஸோட டிமாண்டை புரிந்த ஒரு மனிதராக சொல்கிறேன். நான் நிச்சயமாக இண்டஸ்ட்ரீஸ் பக்கம் நின்று போராடுவேன் அதுக்காக. ஏன்னா அது நிச்சயமாக அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்குது, இது தேவை அப்படின்னு சொல்லி. அதற்கேற்ற மாதிரி அதிகாரிகளும் வந்து சொல்லுவாங்க. அதிகாரிகளுக்கும் நானும் பேசி இது எப்படி வந்து ஒரு வயா மீடியா கொண்டு வரணும்னு பார்த்து பேசி அதுக்கப்புறமா கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும். முதலமைச்சர் அதுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முடிவு எடுப்பார். யதார்த்தமாக இருந்து, ஏன்னா இப்போ ரொம்ப சரியாக நடத்திட்டு வரோம் அரசாங்கத்தின் நிதி நிலைமையை. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல எக்கச்சக்கமாக இது பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அது வந்து அந்த பழைய காலத்துக்கு போயிடும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டெடுத்த நிதிநிலையை சரி செய்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தி கொண்டு போய் எல்லா மக்கள் நல திட்டங்களும் சென்றடைய வேண்டும். இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நல்ல ஒரு நிலை, நல்ல நல்ல ஒரு வளர்ச்சி கிட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த ஜிம்மு அப்படின்னு கண்டினியூஸாக நான் ஒரு 6 months இதுலேயும், அதற்கு பிறகு மாண்புமிகு நமது நிதியமைச்சர் அவர்களும் அவர் இந்த எனர்ஜியும் இபியும் அவர் ஹேண்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் அதில் கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. பட் ரெண்டுத்தையும் இப்போ ஒரே ஆள்கிட்ட இருக்கனால எனக்கும் ஈஸி கேட்கறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து அதிகாரிகளிடமும் அப்புறம் அமைச்சரிடமும் நான் எனது அருமை அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களிடமும் ஏற்கனவே ஒரு முறை நாங்கள் பேசிட்டோம். பட் அதுக்குள்ளே இந்த தேர்தல் அறிவிப்பெல்லாம் வந்துருச்சு. அதனால் அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு திருப்பி நிச்சயமாக பேசுவோம். இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் திமுக காரர்களாக நாங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் இவன் உண்மையை சொல்கிறான்னு நம்புவாங்க. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி தான் நடந்திருக்கோம். அதனால் நாங்கள் வந்து நடக்காதுன்னா நடக்காதுன்னு சொல்லிவிடுவோம். நான் என்னோட பழக்கமாக தான் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இது நடக்காத ஒன்றை வந்து நடக்கும் நடக்கும்னு சொல்லி கதையை சொல்லிட்டு ரொம்ப நாங்கள் தள்ளுறது இல்லை. அதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற திட்டங்களை தான் நாங்கள் சொல்கிறது. எனவே இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ முடியுமோ புஷ் பண்ணலாம். அதை தாண்டி வந்து ஒரு சில விஷயங்கள் நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம்.
திரு எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் முதலமைச்சர் இவ்வளவு கேவலமா பேசுறாரு, இவ்வளவு இறங்கி பேசுறாரு, கள்ள உறவுன்னு சொல்றாரு.
நன்றி, நீங்களே சொல்லிட்டீங்க. என்னன்னா ஏன் தெரியல அவருக்கு அந்த கோவத்தின் வெளிப்பாடா, இந்த அவரது நிலையை உணர்ந்து இன்றைய நிலை இப்படி இருந்த அதிமுக இப்படி ஆகிவிட்டதே, அது அவர் இருக்கும்போது ஆகிவிட்டதே என்ற அந்த ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடான்னு தெரியல. எங்கே போனாலும் ரொம்ப இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி பேசுறது நல்லதில்லை. நிச்சயமாக அவர் இதை பேசக்கூடாது. அதற்குத்தான் எங்களது அருமை சகோதரர், எங்களது இளைஞரணி செயலாளர் அவர்கள் செல்லும் இடத்துலலாம் அவர் எதுவும் பேசுறதில்ல. ஒரே படத்தை காமிக்கிற மொத்தம் ஃப்ளாட், அதுலேயே ஒரு படத்துலேயே எல்லாத்தையும் சோழியை முடிச்சிடுறாருங்க.
இப்ப பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு அப்படின்லாம் சொன்னாலுமே கூட, ஆனா இப்ப சிங்கை ராமச்சந்திரன் அண்ணாமலையும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. சோசியல் மீடியால அவங்க வீடியோஸ்லாம் வைரல் ஆகுது இல்லையா?
ஏதோ மாற்றி மாற்றி யாராவது ஒருத்தர் யார் மூணாவது இடத்துக்கு போகிறதுன்றது சண்டை இருக்குல்ல, அதுக்கு போட்டி போடுறாங்க. அதை தாண்டி சின்ன பிள்ளை கூட நம்பாது. இன்னைக்கு அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இல்லைன்னா தமிழ்நாட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க. அரசியல் தெளிவு மிக்க மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவர்களிடம் போய் இந்த காமெடியெல்லாம் பழிக்குமா சொல்லுங்கள்? தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் வெளில வந்துடுறேன், நான் வெளில வந்துட்டேன்னு சொல்லிடுறேன், மக்கள் நம்பிடுவாங்கன்னு சொல்கிறதுக்கு இது என்ன வட மாநிலங்களில் இருக்கிற ஒரு சில படிப்பு இல்லை, படிப்பறிவு இல்லாத மாநிலங்களை போலையா? தமிழ்நாடு தமிழ்நாடு சார். ஆண்டாண்டு காலமாக திராவிட இயக்கங்களால் கல்வி புகட்டப்பட்டு தெளிவு கொடுக்கப்பட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், எந்த ஒரு அரசியலாக இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதி யாராக இருக்கட்டும், அவன் நேரடியாக கேள்வி கேள் கேள் கேளுன்னு சொல்லி பெரியார் வளர்த்த மண் இது. ஆக நிச்சயமாக இந்த இடத்துல அந்த தெளிவு இருக்கு. இது யாரும் நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக அதிமுகவும் பாஜகவும் ஒரே காயினோட ரெண்டு சைடு தான் அவங்க.
தேர்தல் பார்வையாளராக வினோத் ராவ் அவர் வந்து இருக்காரு. அவரு மோடிக்கு கொஞ்சம் நெருக்கமானவர், அறிமுகமானவர். மோடி வந்து கோவையில பாஜக ஜெயிக்கணுன்றது ரொம்ப தீவிரம் காட்டி வர்றாரு அப்படின்லாம் பேசப்படுது இல்லையா?
இல்லை, அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாத்துலையும் எந்த கட்சியுமே சும்மா வந்து இல்லை எங்களுக்கு எதுவும் வேணாம்னு நினைக்க போகிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க முயற்சியில் பண்ணுவாங்க. இவங்க ஜாஸ்தி குறுக்க வழியே யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதானே. அது மட்டுமா இவிஎம்மே அவங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்புறம் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டுலாம் வேலை பண்ணுவோம். இவன் அங்கே இருக்கான், இவன் இங்கே கொண்டு வந்து ஆள் வச்சிருக்கான் அப்படிலாம் அப்படி பண்ணுறதில்ல. தேர்தல் பணி கலைஞர் வகுத்த வழி, தலைவர் தளபதியார் அவர்கள் இன்று எங்களை செலுத்தும் வழி, மக்களிடம் செல், மக்களிடம் திமுக என்ன செய்திருக்கிறது, இத்தனை ஒரு 3 ஆண்டு காலத்தில் எவ்வளோ பெரிய வளர்ச்சி, 3 ஆண்டு காலம், அதுவும் கோவையில் தொழில்துறைக்கு எவ்வளோ பெரிய வளர்ச்சி, கோவையில் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய தொழில் முதலீடுகளை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லு, எவ்வளோ திட்டங்கள் இனி வரப்போகுதுன்னு சொல்லு, அதன் மூலம் எவ்வளோ பெரிய வளர்ச்சி இங்கே வரப்போகுதுன்னு சொல்லு, நாங்கள் எவ்வளோ மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லு, இப்படி பாடத்தை இப்போ எங்களுக்கு எடுத்து எங்களுக்கு இங்கே அமைச்சிருக்காரு. எனவே எங்களுக்கு சொல்வதற்கு பல திட்டங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி குறுக்கு வழியை ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. அதை பற்றி சிந்தித்தால் எங்களுக்கு நேர விரயம்தான் அது. நேரடியாக மக்களை களத்தில் சந்தித்து நேரடியாக மக்களிடம் எங்களது வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் பாருங்கள், இனி இதையெல்லாம் வாக்குறுதிகளாக கொடுத்திருக்கிறோம், இதையும் நிச்சயமாக நீங்கள் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் track record, proven track record இருக்குது. திமுக மட்டும் தான் ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. வேற எந்த இயக்கம் எதிரணியில் இருக்கும் இயக்கங்களுக்கு யாருமே இல்லையே, எதையுமே சொல்ல.
இல்ல, இப்ப கோவை நாடாளுமன்றத்தில் தனி தேர்தல் அறிக்கை
டீசல் பெட்ரோல் 40 ரூபாய்க்கு வரல. அவங்க சொன்னதுக்கு எதுவுமே இது ருப்பி வந்து 40 ரூபா கிடைக்கும்னாங்க, எதுவுமே நடக்கலையே. 15 லட்ச ரூபா உங்களுக்கு வந்துடுச்சா? இல்லை இல்லை, யாருக்கும் வரல இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஆக அவங்க சொன்ன திட்டம் என்னதான் நடந்திருக்கு, எதுவுமே நடக்கல. நதிநீர்லாம் இணைச்சிடறாங்க, எல்லாத்துலையும் தண்ணி இப்போ வந்துடுச்சா? கோவைக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களா அவங்க? இது என்ன பண்ணுறாங்க? சும்மா எல்லாமே வெறும் சோசியல் மீடியாவில் கொண்டு வந்து டான்ஸ் ஆடிட்டா சரியாக போயிடுமா? ஆக அதை மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். கோவை நிச்சயமாக திமுகவின் பக்கம்தான். ஏனால் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிய மகத்தான இயக்கமாக, மகத்தான தலைவராக எங்கள் பக்கம், திமுக தலைவரின் பக்கம், உதயசூரியன் பக்கம் நிச்சயமாக கோவை இந்த முறை நிற்கும்.
கோவைக்குன்னு தனி தேர்தல் அறிக்கை தயாராகிட்டு இருக்கா?
ஆமாம், வந்து நாங்கள் ஜென்ரலாகவே எப்பவுமே கொடுக்குறது தான். நம்ம தேர்தல் அறிக்கையிலே இப்போ உள்ள நிறைய இந்த வாட்டியும் கொடுத்துருக்கோம். அதில் இன்னும் கொஞ்சம் அடிஷன்ஸ் வந்து இங்கே வந்த பிறகு எனக்கும் இன்னும் கொஞ்சம் நிறைய ஃபீட்பேக்ஸ் நிறைய வருது. ப்ளஸ் அந்த ஒரு தொழில் வளர்ச்சியில் இப்படி இருக்கணும், அடுத்து இப்படிலாம் பண்ணணும்னு என்னோட பர்சனல் இன்புட்ஸுக்கு கொடுத்து மனு முதலமைச்சர் அவர்கிட்டையும் கேட்டேன், இது இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாமா? ஏன்னா தேர்தல் அறிக்கை வந்து ரொம்ப காம்பேக்டாக நாங்கள் அந்த அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டிய நேரன்றதுனால சுருக்க வேண்டியதாக போச்சு. இந்த இதில் இன்னும் எலாபரேட்டாக சொன்னால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஸோ அது கேட்டிருக்கோம் பர்மிஷன், அதனால் கொடுத்துருக்காங்க. அது
குறிப்பா அந்த கிரிக்கெட் மைதானம் அப்படின்னு சொன்னது, இப்ப அதுக்கு நான் தான் காரணம்னு அதிமுக வேட்பாளர் சொல்றாரு.
அது பாருங்க, அது ஏதோ சொல்லிட்டு அதிமுக இதாக அதிமுக கீழே ஆச்சு இல்லை, மேலே யாருக்காக போட்டிருக்காங்க அவங்களுக்கு தெரியும் இல்லை.
அதிமுக வேட்பாளர்.
எதுக்கு இது யோசிச்சு பாருங்க.
சரி
நாங்களாவது நாங்கள் இந்தியா கூட்டணின்னு ஒன்றுக்கு பண்ணுறோம். அவங்க எதிர்க்க பாஜக ஏதோ ஒன்றுமே இல்லாட்டி கூட அவங்க ஒரு வேட்பாளர் வச்சுட்டு அவங்க ஒரு கூட்டணிக்காக போடுறாங்க. இவங்க நடுவில் இப்படி அப்படி எதுக்கு ஓடுறாங்க, யாருக்கு ஓடுறாங்க, அது கேட்கணும்ல.
சரி, அந்த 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 ஐடியா எப்படி சார் வந்துச்சு? கிரிக்கெட் மைதானம், கிரிக்கெட் மைதானம்ன்றது.
அது வந்து நாங்கள் இங்கே இருக்கிற பிள்ளைங்க எல்லார்கிட்டையும் இன்ஃபேக்ட் மாண்புமிகு இளைஞர் அமைச்சர் அவர்கள் ஒரு 1 இயர் பேக்கே இந்த டிஸ்கஷன்லாம் அவர் பண்ணியிருக்காரு. இது எங்களுக்கு வந்து நாங்கள் போய் கேட்கும் போது அது இந்த மாதிரி ஒரு இது இருக்கே, சென்னையில் வேற உங்களுக்கு தான் தெரியும், சென்னையில் பாதி நேரம் டிக்கெட்டும் கிடைக்க மாட்டேங்குது, எதுவும் பெரிய இதுவாக இருக்கே, மைதானம் எப்பவுமே ரொம்ப கிடக்கு. ப்ளஸ் இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுக்கு இரண்டாவது எல்லாம் ஒரு சில ஸ்டேட்லாம் 2-3லாம் வச்சுருக்காங்க, நம்ம ரெண்டாவது இருக்கக்கூடாது. அதுவும் கோவையில் வச்சா மிக சிறப்பான டைம். பெஸ்ட் பார்ட் என்னென்னா அந்த வெதரும், அந்த நீங்கள் அங்கே மழை இருக்கும்போது இங்கே ஓரளவுக்கு இங்கே ட்ரையாக இருக்கும். ஸோ அந்த வெதரும் கொஞ்சம் அப்போசிங்காக இருக்குன்றதுனால இங்கே பெட்டராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கேட்கும் போது தான் சார் இது ஏற்கனவே சின்ன ஒரு ஏற்கனவே நம்ம அமைச்சர் இளைஞர் அமைச்சர் வந்து போன வருஷமே இது வந்து யோசிச்சு பேசிகிட்டு இருக்கோம், அதுக்கு அந்த நிதிநிலைக்காக பண்ணிகிட்டு இருக்கோம், பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்னு சொல்லிட்டு அது நான் கொண்டு போய் இளைஞர் அமைச்சர்கிட்ட போய் கேட்டேன். அவர்கிட்ட கேட்ட உடனே ஏற்கனவே அப்படின்னு ஆரம்பிச்சு, ஆமாண்ணா எனக்கு தெரியும் நீங்களும் ஏற்கனவே பேசியிருக்கீங்களா, அதனால் இது பண்ணி கொடுங்க எங்களுக்கு, இது நல்லா இருக்கும் அப்படின்னு. சரி தலைவர்கிட்ட கேட்கலான்னாரு. கேட்டாங்க. நாங்கள் போட்டு அந்த கோரிக்கை அங்கே போய் ஒரு 2-3 மணி நேரத்துலேயே தலைவர் வந்து டன்னு ஒரு ட்வீட் போட்டது எங்களுக்கு எல்லாம் மிகுந்த ஒரு பெரிய சந்தோஷம். அதான் அந்த ஸ்பீடில் ஒர்க் பண்ணுறார் தலைவர். இது வந்து சரி ஆமாம் சரி போய் வந்து அங்கே அந்த தேவை இருக்கிறத முழுமையாக உணர்ந்து 2 பேரும் கேட்குறாங்க. அதுவும் இளைஞர் நலத்துறை அமைச்சரே கேட்குறாருன்னும் போது அவர் அதை உடனே ஏற்றுக்கிட்டு, ஸோ I should thank எங்கள் யூத் வெல்ஃபேர் அமைச்சரை தான் நான் thank பண்ணுவது கிரிக்கெட் ஸ்டேடியமுக்கு, கோவைக்கு. எனக்கு கோவைக்கு இது மட்டும் இல்லாமல் மகத்தான தொழில் வளர்ச்சி, நீங்கள் தொழில் வளர்ச்சியும் சரி, இளைஞர்களுக்கான மகத்தான திட்டமிடல், மகத்தான கட்டமைப்பு இதுவும் வருது. உள்கட்டமைப்பில் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதுவும் இல்லாமல் இந்த தூய்மையான நீர்நிலைகள், அதற்கான பல திட்டங்கள் இருக்குது. இப்படி பல திட்டங்கள் நிச்சயமாக நடக்க போகிற திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கை பேசும்.
நன்றி சார், thanks.
Right right.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.